வணக்கம் உறவுகளை, இனிய காலை வணக்கம்.
அனைவருக்கும் காலை வணக்கங்கள்.
வணக்கங்கள்.
வணக்கம்.
வணக்கம்.
ஒரு 2-3 நாள் முல்லைத்தீவு பிரயாணத்தை
முல்லைத்தீவு பிரயாணம் போனாங்கள். இப்போ சனிக்கிழமை விடிய போனாங்களே, போய் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இரவு வந்து சேர்ந்துட்டோம்.
அதை போனாங்களோ? ம்
மழை வெள்ளங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு மாதிரி வந்து சேர்ந்தாச்சு.
ம் தப்பி வந்தாச்சு.
கன விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு அங்கே எடுத்துக்கொண்டு வந்து நாங்கள் போடுவோம்.
ஓ, இன்றைய நாளைக்கு வரோம். ம்
நாங்கள் வெள்ளம்பிரிக்கு போவோம்.
ம்
நாடு நடப்புடன் திங்கட்கிழமை 2ஆம் தேதி 12ஆம் மாதம் 24ஆம் ஆண்டு மார்கழி மாதம் பிறந்தது.
ம்
சரியோ?
2ஆம் தேதி ஆயிடுச்சு.
ஓ, கார்த்திகை 17ஆம் நாள் இன்றைய திங்கட்கிழமையாக போச்சு. இன்றைக்கு எல்லாரும் கடற்கரண்டு வலிக்கிட்டு வேலைகளுக்கு போகணும். 2 நாள் லீவ் எடுத்து நாங்கள் எல்லாம் வேலையை போக தயாராகுங்கோ.
ம் தயாராகுங்க.
ஓ, இந்த பள்ளிக்கூடக்காரருக்கு நித்திர கொள்ளுவோம் நல்லா என்ன லீவு.
நல்ல லீவு.
ஓ சரி, நாங்கள் செய்திக்குள்ளே போவோமே.
ம்
இந்த செய்தி வில்லங்கமாக கிடக்கு.
என்னது?
தலைவர் பிரபாகரனின் பிறந்தநாள் கொண்டாட்டம், போலீசார் விசாரணை.
ம் ம்
என்ன கொண்டாடலாம் தான் சொன்ன மாதிரி கிடந்து ஏதோ படங்களை வைக்காட்டி பிரச்சனை இல்லைன்ற மாதிரி. என்ன அங்கே வெள்ளத்துறையில் கொண்டாடிக்கணுமல்லோ, இவர் சிவாலிங்கத்தின் அவற்றை தலைமையில் கொண்டாடினானே.
இப்போ இல்லை. ம் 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 ஓ ஓ ஓ
ஓ, அதுக்கு அங்கே அந்த போலீசார் விசாரணை செய்கிறார்களாம்.
ஏதோ தப்பு தப்பாக செய்யிட்டாங்களோ தெரியல.
ஓ, பூர்வீக வீடு அவற்றை பூர்வீக வீடு அமைந்திருந்த இடத்தில் கேக் வெட்டி மரணடிகை மேற்கொள்ளப்பட்டு பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது.
ம் ம்
அதன்போது நிகழ்விடத்தில் புலிகளின் தலைவரின் புகைப்படத்துடனான பதாகை ஒன்றும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது.
அதானே பிள்ளை. ம் ம்
அதுதான் புல. அப்போ அதுக்கு தான் இது பிரச்சனை. அந்த இவே எங்கண்ட முகநூல் வழியாகவும் அந்த படம் போட்ட ஒருத்தரை கைது செய்திருக்கு.
ம்
என்ன ஒன்றும் இல்லை, அதுகளை எல்லாம் தவிர்த்து கொள்ளுங்க.
ம் இணுவில்.
அதுகளெல்லாம் தேவையில்லாத ஒன்று தான் எங்களுக்கு. என்ன எங்களுக்கு எல்லாத்துக்கும் விட்டு தரணும்.
ம்
பேருந்து நாமளா என்ன வில்லங்கத்துக்கு போகக்கூடாது. நாங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ம் ஞானம் நடந்து கொள்ளணும்.
ஓ, பிரித்தானியாவில் புலிகளுக்கு பணம் சேர்த்த குற்றச்சாட்டு, கட்டுநாயக்காவில் ஒருவர் கைது.
ம்
என்ன புலிகள் போய் இருக்கணுமே, எல்லாம் இல்லைதானே, அழிஞ்சிட்டது தடை செய்து கிடக்கு.
ம் பாருங்களேன்.
நம்ம எந்தும் காசு சேர்க்கிறோண்டா என்னண்டு.
கிளிநொச்சி பகுதியை சேர்ந்தவர் என்ன?
ஓ, அப்படி சொல்லி சொல்லி சேர்த்தோ என்ன தெரியல. என்ன பா
43 வயசுடைய ஆள் 2009ஆம் ஆண்டு போயிருக்கிறார்.
43 வயது 2009ஆம் ஆண்டு நாட்டை விட்டு சென்று பிரித்தானியா குடியுரிமை. அப்போ இப்போ 9 இந்த பிரச்சனைக்குள்ளே போயிருக்கிறாரு. என்ன போன பிறகு காசு சேர்த்துக்கிறாரு அவங்க.
ம் ம் ம்
ஏன் சேர்த்துவார்? கொழும்பு வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவால் கொழும்பு நீதிவான் நீதிமன்றில் பெற்ற பயணத்தடை உத்தரவுக்கு அமைய சந்தேக நபர் நேற்று முன்தினம் சனிக்கிழமை கட்டுநாயக்கா விமான நிலையத்தை வந்தடைந்த போது குடிவரவு மற்றும் குடியேற்ற பிரிவினால் போலீசாருக்கு தெரியப்படுத்தப்பட்டது. இதனையடுத்து விமான நிலைய போலீசார் சந்தேக நபரை கைது செய்தனர். அப்போ அங்கത്തെ சிட்டிசன் இருந்தால் வந்திருப்பார். என்ன
ஏற்கனவே அவருக்கு பிடியான இருந்திருக்கு போல இருக்கு.
இருந்திருக்கு. மேலதிக விசாரணைகளை விமான நிலைய போலீசார் மற்றும் கொழும்பு வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். என்ன நடக்க வச்சுக்கிறாங்க.
வச்சிருக்கிறாங்க, லிஸ்ட் வச்சிருக்காங்க போல இருக்கு, பார்த்து.
கவனமாக பார்த்து இங்கே எல்லாம் நம்ம வந்து வந்து சும்மா தேவையில்லாமல் என்ன.
ம் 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 ம்
தேசிய பாதுகாப்புக்கு எந்த பங்கமும் இல்லை. தமிழ் மக்கள் அமைதியாக உறவுகளை நினைவேந்தினர்.
ஆ.
நினைவேந்தலை தடுக்கவும் மாட்டோம்.
ம்.
பாதுகாப்பு செயலர் உறுதி.
அவர் சொல்லிட்டார். இப்படி நடக்குது.
இப்படி நடக்குது, அப்படி நடக்குது,
அப்படி நடக்குது, அப்படி நடக்கிறத கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம் தானே.
அப்படி நடக்கிற எங்கள்ட பிரச்சனையாக தான் வர்ற மாதிரி தெரியுது என்ன.
ஆ, வர்ற மாரி இருக்குது. ம்.
ஓ, நாங்களும் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டா சரி.
ம்.
இங்கே பாதுகாப்பு செயலர் சொல்லியிருக்கிற தடுக்கவே மாட்டோம்.
ம்.
ஏனென்றால் தமிழ் மக்கள் அமைதியாக தானே கொண்டான, ஒரு பிரச்சனையும் இல்லை என்ன.
ம், ம். ம், ம்.
ஓ, அதுக்கு நன்றி சொல்லணும் எனவே அரசுக்கு நன்றி தான் சொல்லுவோம்.
ம்.
இஞ்சால செய்தி துளிகள் அது 14 பக்கம் பார்க்கின்றாக்கு இஞ்சால பார்ப்போம். முடிவுக்கு வர உள்ள மாகாண சபை முறைமை. இவர் ஓ டில்வின் சில்வா அவர் அடிக்கடி இருந்துட்டு சடக்கன்னு வந்து அந்த எல்லாம் குருவி வந்தால் டிங்கன்னு வந்து டிங்கன்னு போவார்.
ஆ. <laughs> ம்.
இஞ்சால நினைவேந்தலை வைத்து இனவாதத்தை தூண்டாதீர்கள் ஹீரோ சொல்லிக்கிறார்.
ம்.
விஜய் சொல்லிக்கிறார்.
இது கேரட்டையா சொல்லியிருக்கார்.
இந்த நினைவேந்தலை வச்சு கொண்டு சும்மா தேவையில்லாமல் இனவாதத்தை கொண்டு வந்து விலங்குதை கொடுத்துடாதீங்க இல்லையே.
ம். ம்.
லாப்ஸ் கேஸுக்கு கடும் தட்டுப்பாடு. இந்த மஞ்சள் என்ன நேற்று வந்தது ரோட்டால் நாங்கள் ஏன்னா வந்து நாங்கள் இல்லையே வரைக்கும் ஒரு லோரி வந்தது யாழ்ப்பாணம் நோக்கி.
ம். ஓ! இது பருத்துறையில கனவிரத பாவிக்கிறவங்க.
விநியோக வாகனம் பருத்தித்துறையில் முற்றுகை. நேற்று வந்த வாகனம் தான் முற்றுகை விட்டுருக்குறாங்க போல என்ன அவ்வளோ கஷ்டமே.
ம், ம், ம். லாவ் கேஷ் கொஞ்சம் மஞ்சள் கலர் சின்ன.
மஞ்சள் கலர் என்ன அது கூட இங்கே யாழ்ப்பாணம் பக்கம் பார்க்க கூட என்ன.
ம். பாவிக்கிற குறைவு. ம்.
முகநூலில் தலைவரின் படம்.
ம்.
கைதான குடும்பஸ்தரிடம் 48 மணி நேரம் விசாரணை.
விசாரிச்சிருக்கிறாங்க. குற்றத்தில்
இது தேவை. சும்மா போட்டு 48 மணி நேரம் என்னத்தை சொல்றது? திருப்பி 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 திருப்பி
பேசாம போடாம இருக்கலாம்.
போடாமல் இருக்கிறான்.
ம்.
தயவு செய்து போடாதீங்க. அதோட எல்லாமே என்ன என்னத்துக்கு எங்களுக்கு.
ம்.
பிறப்பு இறப்பு பதிவாளர் விபத்தில் உயிரிழப்பு. சுதுமலையில் சம்பவம்.
And Jaffna DS office ADR branch அந்த அம்மாவும் வந்து ஆக்சிடெண்டா போன கிழமை.
ஏடியாரம் அது என்னது?
ஓ! அதே மாதிரி இந்த இவரும் பிறப்புற பதிவாளரும் இந்த ம்.
பதிவாளர் கவனமாக இருக்கும். வவுனியாவில் வாழ்வெட்டு, ஒருவர் உயிரிழப்பு. அந்த இறப்பு எல்லாத்தையும் ஒண்டா போட்டு விட்டுருவாங்களே என்ன.
ஓமந்தையில் நிறைய இறப்புகள் இன்றைக்கு.
ஓ ஓம் அந்த சேமனோடு பகுதியில் வாழ்வெட்டு. இது வாழ்வெட்டுக்காரர் இப்போ இருக்கிறாங்க.
ம்.
அந்த முதல் வாழ்வெட்டு கலாச்சாரங்கள் எல்லாம் என்ன என்ன.
இருந்தது. இப்போ திரும்ப தொடங்கிட்டாங்க போல திரும்ப.
ஜனாதிபதி அனுரவின் உரையில் அரசியல் தீர்வை காணோம்.
ம். யார் சொல்லியிருக்கா?
அது சொல்ற சிறிதுங்க ஜெயசூரிய காட்டம் சும்மா இல்லை காட்டாதே நான் கஷ்டப்படுறேன் ஒன்றும் விளங்க இல்லை என்ன.
ம். ம். <laughs>
உங்களுக்கு அரசியலும் விளங்காது.
ஒன்றும் தெரியாது. வாட்சி விடுறோம் கேளுங்க.
அதுதானே பார்ப்போம். நினைவேந்தும் உரிமையை நிராகரித்து இனவாதத்தை தூண்டாதீர்கள். சிங்கள அரசியல்வாதிகளுக்கு அரசாங்கம் பதிலடி. போரில் உயிரிழந்த தங்கள் உறவுகளை தமிழ் மக்கள் நினைவேந்துவது அடிப்படை மனித உரிமையாகும்.
உண்மைதான்.
இப்படி எல்லாம் என்ன மனுஷன் மாதிரி கதைக்கிறானோ என்ன இல்லை.
ம், ம்.
அதனை எவரும் நிராகரிக்க முடியாது.
நோ
அவ்வாறு நிராகரித்து மீண்டும் இனவாதத்தை தூண்ட முயல வேண்டாம் என அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
ம். இது யாருக்கும் சொல்கிற மாதிரி கிடக்கு, ஏதோ தொப்பியான வானாக்கள் போடுங்க.
போடுவோங்க, நாங்கள் ஒன்றும் இல்லை.
ம். ம்.
கடற்றொழில் அமைச்சரை சந்திக்கிறார் இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா.
ம். ஐயா பார்ப்போம். ஆ.
சந்தோஷ் ஜா இப்போ கடற்தொழில் இவர் போட்டோ பார்த்தியோ?
ம்.
கடற்தொழில் அமைச்சர் அவர் கொஞ்சம் நல்லா செய்கிறார்.
பாஸ்.
அவர் சொல்லி போட்டார்.
ம். இறங்கி செய்கிறார்.
அடே என்னடா அன்றைக்கு சொன்ன என்னடா தொப்புள் கொடி தொப்புள் கொடி என்ன கண்ட தொப்புளே அறுத்தோண்டா போகிறாங்க, கொடியை அறுக்கிறாங்களோட அங்கேருந்து வந்து அந்த எங்கள்கிட்ட கொண்டு போகிறாங்க.
<laughs>
நான் கதைக்கிறேன்னு சொல்லிக்கிறார்.
ஆ.
இப்போ இங்கே பேர் கடத்து அவர் இந்திய உயர்ஸ்தானிகரை சந்திக்கிறார்.
ம். ம்.
அப்போ கடல் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வருமென்ற ஒரு நம்பிக்கை பிறந்திருக்கு என்ன.
நம்பிக்கை இருக்கு. ம்.
ஜனாதிபதி அனுரவுக்கு ரணில் பாராட்டு. என்னது ரணிலோ?
என்ன ம்.
சர்வதேச அரசாங்கம் சர்வதேச நாணயத்தின் திட்டத்துடன் இணைந்து செயல்பட்டு வருவது தொடர்பாக ஜனாதிபதி அனுர திசாநாயக்காவுக்கு தான் பாராட்டு தெரிவிப்பாக முன்னாள் ஜனாதிபதி தெரிவிக்கிறேன்.
தனியாக கதைச்சா நல்லா உங்களுக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்.
ஓ, இதெல்லாம் தனியாக கதைகள், நல்ல விஷயங்கள் எல்லாம் மாற்றங்கள் நடக்குது இல்லையே?
ம். ஏதோ வில்லங்கமான மாட்டோ சந்தேகமாக கிடக்குது, பார்ப்போம்.
என்ன ஒற்றைய மணி விழாவும். ஓ, என்னவோ தெரியா பாப்போம்.
ம். <laughs> நல்லா நடந்தால் சரிதான்.
இஞ்சால பெரிய பிரச்சனை நடக்கு. பாரதம் இஞ்சால வெளிநாடு.
ம்.
பாரதம் போர் பதட்டம்.
ம்.
தென்கொரியா எல்லைக்குள் சீன ரஷ்ய விமானங்கள். இவனை நடக்க போறான்.
ம்.
படகு கவிழ்ந்து விபத்து, 27 பேர் உயிரிழப்பு, 100 பேர் மாயம். நைஜீரியாவில் சோகம்.
நைஜீரியாவில் ஒரு படகு விபத்து ஆகியிருக்கு.
ஓ, அவங்க படகு விபத்து. ஏன் படகுல அங்கே ஊருக்கு ஆக்கள் போகிறதோ அல்லது எங்கண்டே வெளிநாட்டுக்காரரோ?
படகு போய் பயணிகளை ஏற்றி சென்றார்.
ஓ, கோகி மாநிலத்தில் இருந்து அண்டை மாநிலமான நைஜர் நோக்கி சென்ற அந்த படகு 200க்கும் மேற்பட்டோர் பயணித்துள்ளனர். ஐயோ, நீச்சல் தெரிஞ்ச சிலர் கரையை அடைந்துள்ள தெரியாதவே போக வேண்டியான் என்ன?
ஆனால் அள்ளுப்பட்டு போகிறது.
நான் எப்படி நீந்துவேன் சொல்லு பார்ப்போம்.
ம்.
செத்தக்கு பிறகு.
<laughs> ம்.
நேட்டோவின் கீழ் உக்ரைன் வந்தால் போரை நிறுத்தலாம், உக்ரைன் ஜனாதிபதி தெரிவிப்பு.
ம். ம்.
அந்த நேட்டோ அமைப்புக்கு கீழே வரணும்னு சொல்றான் என்ன உக்ரைனு போவாரோ?
ஆள் பாதுகாப்பாக தான் வச்சிருக்கிறாரு என்ன நாட்டை.
ஓ, உக்ரைன் வருவாங்களோ?
தெரியல. ம். அதெல்லாம் அமெரிக்காலாம் இருக்குது.
உக்ரைன் இந்த உக்ரைன் உங்கள்ட கிவியெல்லாம் வந்து அடிச்சு உங்களுக்கு எல்லாம் தெரியுமே.
ம். ம்.
உக்ரைன்காரன் வந்து அடிக்கிறோம்.
ம்.
அப்போ
ம். ம். ம்.
சிரியாவில் வெடித்த உள்நாட்டு போர். உள்நாட்டுக்குள்ளேயும் போர் வெடிக்குது சிரியாவில்.
சிரியாவில். ம்.
சிரிக்க வேண்டிய நாங்கள் என்ன செய்கிறது?
<laughs>
ரயில் நிலையத்தில் தீ விபத்து, 200 வாகனங்கள் எரிந்து நாசம்.
ம். ம்.
எல்லாம் அழிவைத்தான் நோக்கி போய் கொண்டிருக்கு. என்ன எங்களால அழிவு நடக்குதோ அல்லது என்ன நடக்குது? இயற்கையால் நடக்குதோ என்ன?
ம்.
டொலர் மட்டும்தான் பயன்படுத்தணும், பிரிக்ஸ் நாடுகளுக்கு எச்சரிக்கை.
சோ.
<laughs>
<laughs> ம்.
அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியை ஏற்க உள்ள டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க டாலருக்கு பதிலாக மற்றொரு நாணயத்தை உருவாக்கவோ அல்லது ஆதரிக்கவோ கூடாது என பிரிக்ஸ் உறுப்பு நாடுகளை கேட்டுக்கொண்டுள்ளார்.
ம்.
சொல்லிட்டார் ஐயா. அது தெரியும் தான், இப்படி தான் சொல்லுவார்.
ஆள் இப்படி தான் சொல்லும், இனி பேர் அதை தான் செய்யும்.
ம். <laughs> ம், ம்.
அந்த வேலை செய்கிறது என்ன ஒரு முரட்டாள் நான் என்ன.
ம்.
முச்சக்கர வண்டி பேருந்து கட்டணங்களில் மாற்றமில்லை. ஏன் எரிபொருள் குறைஞ்சதோ? எரிபொருளின் விலையில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் எங்க நேற்று என் பேப்பரில் வந்துருக்கு, நாங்கள் வாசிக்க இல்லையே இந்த முல்லைத்தீவு நாடியா மேற்கொள்ளப்பட கட்டணத்தை திருத்தம் அப்படின்னா இந்த கட்டணங்கள் மேற்கொள்ளப்பட என்ன கொஞ்சம் 5 ரூபா 10 ரூபா குறைச்சே நேரம் அவங்களே.
ஆ, ஆ, ஆ. ம், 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 ம். பிரியோசனம் இல்லை தானே. ம்.
காரணையர் வைத்தியசாலைக்கு வைத்தியர் ஸ்ரீ பவானந்த ராஜா விஜயம். ஆறு ஸ்ரீ பவானந்த இவர் கூட தேசிய மக்கள் சக்தியில கேட்டேன் ஒரு டாக்டர் அவர் போயிருக்கிறேன்.
ஆ, அவர் போல. ஆ, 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 ஆ.
யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர்.
ம், ம், ம்.
அப்போ யாழ்ப்பாணத்துல 2 டாக்டர் என்ன?
ஊசி ஐயாவும் வேறு.
ஓ பேருந்து.
ம். <laughs>
உடனடியாக பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடுகளை வழங்குமாறு கோரிக்கை.
ம்.
முல்லைத்தீவு மாவட்டம் 23,930 ஏக்கர் பெரும்போ நெற்செய்கை கனமழையால் பாதிக்கப்பட்டிருக்கு. என்ன உடனடியாக கொடுக்க சொல்லியாச்சு. சரி, அங்கே நேற்று அதில் கொடுத்தோன்னு அவங்க பார்த்தாங்களே இல்லையே.
உடனடியாக கொடுக்கணும். ம், ம்.
அதெல்லாம் சொல்லாமல் பண்ணக்கூடாது.
<laughs> வார வழியில நாங்கள் முல்லைத்தீவிலிருந்து வர்ற வழியிலெல்லாம் நிறைய இடங்கள்ல ஆக்களுக்கு பசலை மற்றது இது நிவாரண வசதிகள் எல்லாம் கொடுத்து வந்தாங்க.
ஓ நேற்று கண்டாங்க ஓ பல கொடுத்து வந்தோம், நிவாரணம் எல்லாம் கொடுத்து வந்தவங்க. மல குழி கழிவு நீர் கிணற்றில் கலக்கும் அபாயம், அங்கர்நேசன் எச்சரிக்கை. கொட்டி தீர்த்த பெங்கால் புயல் மழை கிணறுகளின் நீரின் தர எல்லாத்தையும் உயர்த்தி அந்த ஊற்றுகள் எல்லாம் மேல் ஊற்றுகள் வந்துருந்தானே, அப்போ அந்த நிலக்குகள் அடி தண்ணி அசுத்தமாகும் என்று சொல்லி அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்.
ஆ, ஆ, ஆ.
அபாயம் என்ன?
ம்.
பலஸ்தீன மக்களின் துயரம் சகிக்க முடியாது அனுர சொல்றார்.
ம். பாவம்தான்.
மோட்டார் சைக்கிள் மோதி பெண் உயிரிழப்பு. தலங்கம போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கடுவல கொழுப்பட்டி பிரதேசத்தில் அங்கால பூ இப்படி
மாறி போகுதாங்கால.
சட்டவிரோத சிகரெட்டுகளுடன் ஒருவர் போலீசாரால் கைது. இது இருந்த வேறு, இது வேறு.
ம்.
இஞ்சால வெங்காயத்திற்கான விசேட வரி குறைப்பு குறைஞ்சிருக்கு கொஞ்சம். வெங்காயம் 30 ரூபாவிலிருந்து 10 ரூபாவாக குறைக்க அரசாங்கம் தீர்மானித்திருக்கிறான்.
ம்.
அப்போ 20 ரூபா. மாகாண சபை முறைமை முடிவுக்கு கொண்டு வர தீர்மானம்.
ஆ.
இலங்கையில் நடைமுறையில் உள்ள அரசியலமைப்பின் 13வது திருத்த சட்டத்தின் முன்மொழியப்பட்டுள்ள மாகாண சபை முறைமையை முடிவுக்கு கொண்டு வரவும், புதிய அரசியலமைப்பின் ஊடாக அனைத்து இன மக்களுக்கும் சமமான உரிமையை கிடைப்பதை உறுதி செய்யவும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா குறிப்பிட்டுள்ளார்.
ம். ம்.
அப்போ மாகாண சபை இல்லாமல் சரியான ஒரு தீர்வை கொடுத்து எல்லாத்தையும் செய்தால் சரிதானே.
ம். எல்லாருக்கும் பொதுவான எல்லாரையும் பிரிச்சு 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 விட்டா சிக்கல்ன்ற மாதிரி கதைக்கிறாங்க.
சிக்கல் மாதிரி சொல்லுவோம்.
பார்ப்போம். ஏதோ இதுக்கு இந்தியா என்ன மாதிரின்னு தெரியல, பார்ப்போம்.
ஓ பார்ப்போம் என்ன நடக்கும். எங்களுக்கு இந்த அந்த உள்ளாகங்கள் தெரியாது அரசியல்.
தெரியாது. <laughs> ம்.
அப்போ நாங்கள் இப்படியே வாச்சி விடுவோம். இனி அரசியல்வாதிகளும் கதைப்பினம் தானே என்ன, அப்போ பார்ப்போம் என்னென்று.
ம், ம். அப்ப பார்ப்போம்.
சோதனையிடப்பட உள்ள வணிக நிலையங்கள் பண்டிகை காலத்தை முன்னிட்டு விசேட வேலை திட்டம் கவனமாக இருங்கோ எல்லாரும்.
ம்.
நுகர்வோருக்கு ஏற்படக்கூடிய அநீதிகளை தடுப்பதற்காக கவனம். நுகர்வோர் வியாபாரிகள் கவனமாக இருங்கோ. திடீர் புடீரென்று உள்ளடுவாங்க, பேருந்து வெளியில கூட்டி வச்சு அந்த டேட்டு முடிஞ்ச கவனமாக பார்த்து வைங்கோ.
ம்.
இந்த சில வழி அடுக்க மாறி அடுக்கியும் விட்டுருவாங்களே.
ஓ, ஓ!
இல்லையே?
பார்க்கணும்.
ஓ, இந்த பூச்சிட்டு வழியாக கண்ணுக்கு ஜாமான் இருக்கும், அது பெரிய பெரிய கண்டவன் அது பார்த்து அடுக்கிறது.
ம். ம். ம்.
ஓ அஞ்சாறு பார்க்கல எங்க?
வவுனியா குளத்துல நல்ல மீன் கிடக்கா?
வவுனியா குளத்தில் குவியும் மீன்கள் பிடித்து செல்லும் மக்கள்.
ம்.
குவியுது என்ன நல்ல தண்ணி மீன், ஜப்பான் மீன் நாங்கள் ஓத்தி.
ம். ம். அதுவும் போல.
இது சோதனை. இது பார்த்துட்டோம்.
அதை பார்த்துட்டோம். ஓகே.
அப்போ கவனமாக இருக்கும் வியாபாரிகள் என்ன.
ம்.
ஜப்பானில் அபிவிருத்தி திட்டங்களை மீளவும் ஆரம்பிக்க பூர்ண ஆதரவு. ஜப்பானில் இல்லை, ஜப்பானில் ஜப்பான் அபிவிருத்தி திட்டங்களை மீளவும் ஆரம்பிக்க பூர்ண ஆதரவு ஜப்பானிய தூதரிடம் சை தெரிவிப்பு.
ம். ஜப்பானு, ஜப்பானு. ம். சொல்லிட்டார்.
ஏன் அவரே அமைச்சர் என்ன விளங்கில்லை.
ஆ.
ஜப்பான் அபிவிருத்தி திட்டங்களை மீளவும் ஆரம்பிக்க பூர்ண ஆதரவு தெரிவிக்கிறேன்.
ம்.
ஏன் இவர் மறைச்சா போட மாட்டாங்களோ?
ஆதரவு சரி இப்போ. அது.
அது தெரியல என்ன.
ம். ம்.
அது அவரை தான் கேட்கணும். இந்த சிலோட அவர்கிட்ட பொறுப்பு கூடக்கோ.
ம். ம். தெரியல.
வாகன இறக்குமதி பிப்ரவரி சின்ன சின்ன விஷயங்களை நான் சிரிக்கிறேன் என்ன.
தப்பிச்சு கொள்ளணும் தானே.
வாகன இறக்குமதி பிப்ரவரியில் சாத்தியம், இறக்குமதியாளர்கள் சங்கம் நம்பிக்கை.
ம்.
நாங்கள் பேர் மோட்டார் சைக்கிள் எடுக்கணும்.
பிப்ரவரியில் சாத்தியம் என்ன?
மோட்டார் சைக்கிள் 2-3 லட்சத்துக்கு வருமே, நீ வேற
அது தெரியல, பார்ப்போம்.
3 லட்சத்துக்கு தான் நான் ஒரு மோட்டார் சைக்கிள் எடுக்கணும். அதான் கேட்டேன் நான்.
ஆ.
முடிஞ்சது. சரி சரி.
ஏற்கனவே வச்சிருக்கிற மோட்டர் சைக்கிள் என்ன செய்யுது? நைஸாக பார்ப்போம்.
ஓ, அது கனகாலம் ஓடிட்டோம்.
ம். புது மோட்டர் சைக்கிள் தேவைப்படுது.
புது மோட்டார் சைக்கிள் அது 3 லட்சத்துக்கு உள்ளேண்டா தான், அதுக்கு மேலே என்ன எடுக்க மாட்டேன், அதுக்கு மேலே இயலாது, அது முடியாது.
ஆ, ஆள் எடுக்க மாட்டேன். ம்.
சரி, வேறு என்ன செய்தி முடிஞ்சுது.
இனி நாங்கள்லாம் ஆசிரியத்தில்
நாங்கள் இந்த இதுக்கு வருவோம், ஆசிரியர் திலங்கத்துக்கு வருவோம். இந்த அறிஞர் கருத்து தான் இன்றைக்கு போட்டுக்கிறேன்.
ம்.
இவ்வுலகை சிறப்பானதாக மாற்றுவதில் நாம் ஒவ்வொருவரும் முக்கிய அங்கம் வகிக்கின்றோம். எங்கள்லேருந்து தான் சமூகத்துக்கு மாற்றம் வரும்.
மாற்றம் வரணும்.
சமூகம் மாறினால் நாடு மாறும், நாடு மாறினால் உலகம் மாறும்.
நாடும் மாறும், உலகம் மாறும்.
புலம்பெயர் உறவுகளுக்கு ஒரு அவசர மடல்.
ஆ.
எஸ், எங்களை உறவுகள் வணக்கம். புலம்பெயர் உறவுகள் உங்களுக்கு ஆசிரியர் இன்றைக்கு அறிவிச்சிருக்கிறேன்.
ம். ம். ம்.
என்னென்னு கேட்போம் பாருங்க கவனமாயா.
அப்படியே பாருங்க, தேவைப்படும்.
இப்போ தேவைப்படும் உங்களுக்கு என்ன கொண்டு வரியா பார்ப்போம்.
ம்.
புலம்பெயர் நாடுகளில் உள்ள எம் தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். ஆசிரியர்னு சொல்றேன்.
வணக்கம்.
நீங்கள் யாவேரும் நலமும் வளமும் பெற்று வாழ பிரார்த்திக்கின்றோம்.
பிரார்த்திக்கின்றோம்.
தவிர உங்களின் தமிழ் பற்றும் தாயகத்தின் மீது நீங்கள் கொண்டுள்ள தீராத காதலும் நம் தமிழினத்துக்கு பெருமை தருவதாகும்.
ம்.
எஸ், இதற்கு மேலாக நம் ஈழத் தமிழினம் உரிமையோடு சுதந்திரமாக வாழ வேண்டும் என்பதற்காக பண்பொழியும் தேசத்திலிருந்து கொண்டு நீங்கள் நடத்துகின்ற போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், ஊர்வலங்கள் கண்டு புலங்காகிதமடையாமல் இருக்க முடியாது.
எஸ். ம்.
மேலும் உங்களின் அமைப்பு ரீதியிலான இயங்கு நிலை கண்டு வியந்தோம். கனடா, பிரிட்டன், அமெரிக்கா உட்பட வெளிநாடுகளின் அரசியலில் நீங்கள் கொண்டுள்ள வகிபாகம் எம் தமிழினத்துக்கு பெருமை சிறப்பு தருவதா, பெருமையும் சிறப்பும் தருவதா.
ம். ஸ்டாப். ஓ.
அங்கெல்லாம் வகிபாகம், அங்கே எல்லாம் பாராளுமன்றத்தில் இருக்கிறாங்க.
கேட்டா எங்க தமிழர்கள்?
மேட்டின் ஸ்ரீலங்கா.
ஸ்ரீலங்கா.
ம்.
ஃப்ரம் ஸ்ரீலங்கா என்று சொல்லிவிட்டு இருப்பினும் என்ன.
எஸ். இருக்க வேண்டியா. ம்.
அதிலும் குறிப்பாக கனடா தமிழினத்தின் மீது கொண்டுள்ள அதீத கரிசனையில் உங்களின் ஈடுபாடும் ராஜதந்திர நகர்வும் போற்றுதற்குரியது.
ம்.
ஒட்டுமொத்தத்தில் நீண்ட நெடிய போரில் நொந்து போயுள்ள நம் தாயகம் இன்னமும் நம்பிக்கையோடும் வீரியத்தோடும் இருப்பதற்கு புலம்பெயர் தமிழ் உறவுகளாகிய நீங்களே மூல காரணம் என்பதில் மாற்று கருத்திற்கே இடமில்லை.
கட்டாயம். ம்.
இருந்தும் புலம்பெயர் நாடுகளில் இருக்கக்கூடிய தமிழ் அமைப்புகளுடைய ஒற்றுமையின்மையும் அவற்றின் தனித்தனியான செயற்பாடுகளும் எங்கள் தமிழினத்துக்கு பலவீனமாக இருப்பதையும் நீங்கள் நிச்சயம் ஏற்றுக்கொள்வீர்கள்.
ம். ம்.
எங்க போனாலும் அந்த தமிழாக கொஞ்சம் ஒற்றுமை இல்லாதான் இருக்கிறோம். ஏன் அப்படி? அட எல்லாம் ஒரு இனம் என்று வந்துட்டோம்.
ம்.
ஆனால் நாங்கள் எங்கண்ட தமிழினம் தமிழினம் தானே நாங்கள் போராடுறோம்.
ம்.
அப்போ எல்லாம் ஏன் ஒற்று விஷயத்துக்கு தான் நாங்கள் போராடுறோம்.
ஒற்றுமை இல்லாம இருந்தா ஒண்ணும் செய்யலாது மக்கள்.
ஒற்றுமை இல்லாமல் ஒன்றே குலம் ஒருவனே தேவன், ஒற்றுமையாக இருக்கும்.
ம். ம்.
என்ன அடம்பன் திரண்டாலும் என்ன இருக்காரு.
ம். ம்.
தவிர புலம்பெயர் நாடுகளில் இருக்கக்கூடிய தமிழ் அமைப்புகளினதும் தனி நபர்களதும் நிதி பங்களிப்பு எங்கள் தமிழர் தாயகத்தில் பல்வேறு அரசியல் கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் பொது தேர்தலில் களமிறங்க காரணமாயிற்று.
அந்த ஊசியாவுக்கும் நல்லா உதவி செய்திருக்கிறாங்க.
ஐயோ வார நைசா நல்ல அர்ஜுனாவுக்கு நிறைய உதவி செய்கிறாங்க.
ம். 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 ம்.
இதனை இன்னும் ஒரு வடிவில் கூறுவதாயின் கடந்த பொது தேர்தலில் தமிழ் தரப்புகளின் உடைவுக்கும் பிரிவுக்கும் அவை சிதறுண்டு சின்னாபின்னமாக்கப்படுவதற்கும் புலம்பெயர் தமிழ் அமைப்புகளினதும் தமிழ் உறவுகளினதும் நிதி பங்களிப்பு காரணம் எனலாம். நீங்க தனித்தனி அனுப்பினதாதான் இவை இங்கே பிரிஞ்சவை என்று சொல்றார் ஆசிரியர்.
ம். எல்லாம் சேர்த்து டேய் எல்லாரும் உள்ளுக்குள்ள வாங்க, ஒன்றுக்கா வாங்க அத்தாப்பா அனுப்புக மாட்டா நீங்கள் வந்திருப்பாங்க.
ஓ ஓ வந்திருப்பாங்க.
ம்.
இதையும் கடந்து ஏன் எதற்கு என்று விசாரிக்காமல் நீங்கள் அரசியல் சார்ந்து அனுப்புகின்ற பணத்தால் எங்கள் அரசியல் களம் விசித்திரமாகி போயுள்ளது.
ம். <laughs> விசித்திரமா கிடக்கு.
முதல் நன்மையை சொல்லி இப்ப இந்த தீமையை சொல்றார், ஏற்றுக்கொள்ள சொல்லி.
ம்.
ஏன் அதுகளையும் பாருங்க, நீங்க கொஞ்சம் ஆலோசிங்க.
ம். ம். ம்.
எனவே நிதி உதவியால் மட்டும் நாம் எதையும் செப்பனிட்டு விட முடியாது என்பதை தயவு செய்து உணர்ந்து கொள்ளுங்கள்.
காசு தந்தா
கேஷால ஒன்று நேரின்னா கேஷ்ன்னு சொல்லுவோம் நாங்களே.
ம். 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 ம்.
எடே நான் இது நான் காதுடாண்டு பழையாக்கள் சொல்கிற மாதிரி காசால உண்மையிலே காசாலே ஒன்றும் செய்யலாது.
ம். ம். அது மாதிரி தான்.
என்ன பலத்தையோ ஒற்றுமையோ வாங்க முடியாது இல்லையே.
ம். வேண்ட இல்லாது கஷ்டம்.
உங்களின் நிதி பங்களிப்பு எங்கள் தாயகத்துக்கு மிகவும் மிகவும் அவசியமானது.
கட்டாயம்.
அதே நேரம் நீங்கள் இரவு பகலாக பனியிலும் வெயிலிலும் பாடுபட்டு உழைத்த பணம் உதவி என்ற பெயரால் வீணாகி போகுமாயின் அதைவிட்ட அநியாயம் வேறு எதுவுமாக இருக்க முடியாது.
ம். இருக்க முடியாது.
உண்மையிலே அங்கே அந்த நிகத்துக்கால கூட இரத்தம் பெறும். எனக்கு அது நேக்கு பெரிய கவலையாக இருக்கும்.
கவலையாக இருக்கிறது.
அதுக்கு ஊசி போட்டு போட்டு வேலை செய்வார்களாம் பனியில். மைனஸுக்கு கீழே போய்கொண்டே இருக்குமா, 10 20 30 மைனஸுக்குள்ளே போனால் அப்படி இருக்கும். அங்கே உறையிற அளவுக்கு வந்துருக்கணும். அப்படி இருந்து உழைச்சி எங்களுக்கு அனுப்புகிற காசு அதை நாங்கள் வீணாக்கினால் அதில் எதுவித பாவம் என்னது இல்லையே. அவர்களின் நாங்கள் ரத்தம் வேர்வை சிந்தி எங்கள்ட ரத்தம் கொடுத்து உழைக்கிறோம் என்றால் அங்கே உயிரை கொடுத்து உழைக்கணும் இல்லையே.
ம். ம்.
நாங்கள் வேர்வை சிந்துறோம், ரத்தத்தை கொடுக்குறோம், அங்கே உயிரை கொடுத்து உழைச்சு கொண்டு இருக்கிறோமே பாவம்.
ஆ.
எனவே எதையும் ஆராய்ந்து செய்யுங்கள். உங்களின் அதீதமான நிதி உதவி ஊழலுக்கும் மோசடிக்கும் வித்திடுமாக இருந்தால் அங்கு உங்களின் தவறே முதலிடத்தில் இருக்கும்.
ம்.
அப்போ இந்த மோசடிகள் தேவையில்லாத செலவுகளுக்கு நீங்கள் யோசிச்சு அனுப்பிக்க வடிவ தெரிஞ்சு சரியா போகுதுன்றதை அறிஞ்சு அனுப்புங்க இல்லையே.
ம். ம்.
உங்களுடைய ஆசிரியர் குறை சொல்ல இல்லை, விஷயத்தை சொல்றேன் இல்லையே.
ம். ம்.
ஓ, அதே நேரம் அரசியல் சார்ந்து நீங்கள் அனுப்புகின்ற நிதி பங்களிப்பை ஆதாரத்தோடு வெளிப்படுத்துங்கள்.
ம்.
இல்லையேல் நம் தமிழர் தாயத்தில் அரசியல் அதிக லாபம் ஈட்டும் தொழில் என்பதாகிவிடும். அரசியல் அதிக லாபம் ஈட்டும் தொழில் என்பதாகிவிடும்.
சரியா. இப்ப எல்லாருக்கும் தான் அவர் பொதுவா சொல்றாரு போல இருக்குது.
ஓ, பொதுவாக சொல்றேன்,
இப்ப தென் இலங்கை மாரி அப்புறம் இங்கேயும் காசு உழைக்கிறது மாரி போயிடக்கூடாது.
இங்கே வந்துடக்கூடாது. அரசியலை காசாக்க வேண்டாம். என்ன மக்களுக்காகத்தான் அரசியல்.
ம். ம்.
எங்கட மக்கள் நாங்கள் பட்ட துன்பங்கள் துயரங்கள் எல்லாம் போதும் அப்பா.
காணும். ஓ!
ஏன்னா எங்கட மக்கள் பாவங்கள் இனி இந்த நொந்து நூடுசாகி போன மாதிரி வந்துட்டு.
ம். ஆக்கள வச்சு காசு பண்ணக்கூடாது.
ஓ ஓ அதை வச்சு காசை உழைக்காதீங்க.
ம்.
காசை கொஞ்சம் கவனம். என்ன காசுன்றது
ம். அனுப்புறாக்களும் என்னது எதுக்குன்னு சொல்லி சொல்லுங்க உங்களுக்கு என்ன? ம்.
சொல்லுங்கோ, அதை வெளிப்படுத்துங்க. நீங்கள் அனுப்புங்கோ, அதை வெளிப்படுத்துங்கோ.
ம். ம்.
நீங்கள் அனுப்புறது என்ன செய்யப்படுது, எப்படி போகுதுன்னு தெரியாமல் இருக்கின்றான் ஆசிரியர் சொல்கிறார்.
ம்.
ஆனால் ஆசிரியர் கருத்தும் ஒரு தரமான கருத்தாக தான் இருக்குது. ஏன்னா உங்கள்ட பக்கம் வந்து இறங்கி கதைக்கிறார், உங்களோட கஷ்டங்களை நாங்கள் புரியுறோம்னு சொல்கிறேன். நாங்கள் அதை நடுக்க புரிஞ்சு கொள்கிறோம். ஆசிரியர் சொல்கிறேன், ஆசிரியருக்காக நான் சொல்லி கொண்டு இருக்கிறேன். என்ன சொல்கிறேன்.
ம்.
ஆனால் இப்படி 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 விஷயம் நடக்கும்.
அவ்வளோ கஷ்டப்பட்டு அனுப்புற காசுகள் என்ன?
நீ உங்களுடைய உயிரை வெறுத்து நீங்கள் அனுப்புகிற காசு வீணாக கூடாண்டதான் இதுன்ற சாராம்சம்.
ம். சாராம்சம்.
ஆக என்ன உங்களுடைய காசுகள் பெருமதியை நீங்களே அதை அறிஞ்சு ஆராய்ந்து அனுப்புங்க கேட்டுக்கொண்டு நாங்களும் விடைபெற்றுக் கொள்கிறோம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.